அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் என்ன மாதிரியான சாதகமான பலன் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான பாதகமான பலன் கிடைக்க போகிறது, உங்களது கிரக பயிற்சி மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் ராசி மண்டலத்தில் பதினோராவது ராசியாக வரக்கூடியது தாங்க இந்த கும்பராசி. குடம் போன்ற அமைப்பு இந்த ராசியோட அடையாளமாக இருக்கும். வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதாகவும் ஆண் ராசியாகவும் சொல்லப்படுவது இந்த கும்பராசி. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே தங்களோட மனசில் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மற்றவங்களால எளிதில் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. இவங்களுக்கு சரியான தூண்டுதல் மட்டும் இருந்தால் இவங்களோட அனைத்து திறமைகளுமே வந்துட்டு வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையுமே சிறப்பாக செயல்படுத்தவும் முடியும். இவங்களால் பெரிய சாதனையாளர்களாக வரக்கூடிய வாய்ப்புமே இவங்களுக்கு அமையும். கும்பம் ராசியில் இருக்க இவங்க வந்துட்டு குடும்பத்தின் மீது ரொம்பவும் அக்கறை கொண்டவங்களாகவும் பாசமாக இருக்கிறவங்களாகவும் திகழ்வாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை இவங்களை நம்பி கொடுத்துட்டோமா கண்டிப்பாக கண்ணும் கருத்துமா அந்த வேலையை செஞ்சு முடிக்குவாங்க. உண்மையை பேசுகிறத மட்டுமே குறிக்கோளாக கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த கும்பம் ராசியில் இருக்கவங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்படிப்பட்டவங்களா அப்படிங்கிறத எங்களுக்கு இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்துட்டு பழகுறவங்கள இவங்க ரொம்பவும் துல்லியமாக கணக்கு போட்டு பழகக்கூடியவங்களாக இந்த கும்பம் ராசிக்காரங்க திகழ்வாங்க. கும்பம் ராசியில் பிறந்த பெண்கள் வந்துட்டு உற்சாகமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே இவங்களையுமே வந்துட்டு அவ்வளோ எளிதில் கணித்து விட முடியாதுங்க மற்றவங்களால. இவங்களுக்கு வந்துட்டு இவங்க கூட பழகிறதே கொஞ்சம் சவாலாக இருக்கும். மேலும் வந்துட்டு பெரும்பாலான நேரங்களில் இவங்க எந்த விஷயத்திற்கு எந்த மாதிரி நடந்து கொள்வாங்க அப்படின்னு அவங்களாலேயே கணிக்க முடியாது. ஆனாலும் வந்துட்டு இவங்களை முழுவதுமாக நம்பலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நம்பலாங்க. எப்பொழுதுமே இவங்க வந்துட்டு அவங்களுக்கு தனக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்தாங்களே வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாரோட கவனமே இவங்க மேலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செயலையுமே செய்வாங்க. மேலும் பொதுவாகவே இந்த கும்பராசியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா மற்றவங்க வந்துட்டு இவங்களை அவ்வளோ சீக்கிரம் காயப்படுத்துகிறத ஏற்றுக்கவே மாட்டாங்க. மேலும் வந்துட்டு அவங்க கூட நெருங்கி பழகவும் மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக விட மாட்டாங்க, பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பக்கம் இவங்க தலை வச்சு கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வந்துட்டு உங்களது வாழ்வில் வந்துட்டு நிறைய பிரச்சனை, சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு மன நிம்மதி இல்லாத நிலைமை இருந்திருக்கும். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களது மனம் மகிழ்ச்சி அடையும்படியான நிகழ்வுகள் நடக்கும். மேலும் உங்களுக்கு உங்களது வாழ்வில் உறுதுணையாக முருகன் உங்களுக்கு இருப்பார். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். தொடர்ந்து நாம் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, கிரக பெயர்ச்சி எந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எல்லாமே கிரக நிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சனி வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்காரு.
அஷ்டம ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காருங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, வேதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ரொம்பவும் கஷ்டம், துன்பம், துயரம்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும் மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களது உடல் உழைப்பு அதிகரித்து காணப்படும். ஆனாலும் கூட குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாகுங்கிறதுனால பயணம் செய்வதை தவிர்த்துடுங்க. விழிப்புணர்வு அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக அமையும். மேலும் செலவுகள் அப்படின்னு பார்த்தா சுப செலவுகளாக அமையுங்க. இதன் மூலம் உங்களது கையிருப்புகள் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். மேலும் ஆன்மீக யாத்திரைகள் சென்று வந்தால் உங்களது மனம் மகிழும்படியான காரியங்கள் நிகழும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் போட்டிகளை சந்திக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. உங்களோட பார்ட்னர்கிட்ட எல்லாமே நீங்கள் கொஞ்சம் சுமூகமாக நடந்துக்கோங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு இந்த மாதம் பழைய பாக்கிகள் மட்டும் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதமாகும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு உங்களது வியாபாரம் எதிர்பார்த்த அளவு நடக்குங்க. லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையாமலே இருக்கும். இது வரைக்கும் எப்படி வியாபாரம் போயிட்டு இருந்துச்சோ அது போல் நார்மலாக போகும். மேலும் புதிய ஆர்டர்கள் எடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கடினமான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களது வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்லலாமான்னு கூட தோணும். ஆனால் மனம் தளராத இருங்க. உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வேலையை நீங்கள் சரியாக செய்வதன் மூலம் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். மேலும் வந்துட்டு மற்றவங்களோட விஷயங்களில் மட்டும் நீங்கள் தலையிடுறதை தவிர்த்தாலே உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த பிரச்சனையுமே உங்களை நெருங்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களது பிரச்சனைகளையுமே மற்றவங்களோட தலையிடுவதை தவிர்த்துடுங்க. மேலும் உங்களது தொழில் வியாபாரத்தில் தடங்கல்கள் ஏற்படக்கூடுங்கிறதுனால அனைத்து விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. கூடுதல் உழைப்பு போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். உங்களது குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீர்னு ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படுங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகளை அவங்களோட கல்விக்கான செலவு இந்த மாதம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். மேலும் அவங்கக்கிட்ட புரிஞ்சுக்கோங்க, மனம் விட்டு பேசுங்க. அவங்க மூலியம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடுங்கிறதுனால அவங்கள அனுசரணையாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையானதை வாங்காதீங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு வேலையில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குங்க. ஆனால் குடும்பத்தில் இன்பமான சூழ்நிலை நிலவ நீங்கள் மட்டும்தாங்க காரணமாக இருக்க முடியும். அதனால் வீட்டில் இருக்க அனைவர்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமாக சந்தோஷமாக பேசி மகிழ்ச்சி அடைங்க. பெண்களுக்கு பொறுத்த வரையுமே அடுத்தவங்களோட பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கிறது தான் ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. ஏன்னா எதிர்பாராத செலவு வரும். மற்றவங்க வேலையை நீங்கள் வாங்கி ஏதாவது தப்பு செஞ்சிட்டிங்களா அதன் விளைவுகள் பெரிதாக உங்களை பாதிக்கக்கூடுங்கிறதுனால மற்றவங்களோட வேலையை வாங்கி செய்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருக்கணும்.
ஆனால் குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அமையுங்க. ஆன்மீக பயணம் செல்வதால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து சேரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகுங்க. இதன் மூலம் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் அடக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு தீரப்போகுது. உங்களோட கூட வேலை செய்கிறவங்க, பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்களால உங்களுக்கு நன்மை ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே எதிர்பார்த்த ப மாதிரியான நன்மைக்குள் நடக்குங்க. மேலிடத்தின் மூலம் உங்களது காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். வீண் விவகாரங்களை விட்டு விலகி நின்றால் உங்களுக்கு நல்லது உண்டாகும். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீண்ட தூர தகவல் உங்களுக்கு நல்லதாக அமையுங்க. ஆனாலும் எதிலும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. வீணாக கோவப்படாதீங்க. மேலும் பண வரத்து கொஞ்சம் தாமதப்படுங்க. அடுத்து சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் அமையும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் செலவு அதிகரிக்குங்க. உங்களோட பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். காரிய தாமதம்ங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. வீண் அலைச்சல் மன வருத்தத்தை உண்டாக்கும். நன்மை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். அதன் மூலம் நன்மை கிடைக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தவங்களோட பொறுப்பை ஏற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்பவும் கவனமாக நீங்கள் இருக்கணுங்க. அடுத்து கும்பம் ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அது போல் வ வருமானம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இதன் மூலம் வந்துட்டு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்கலனாலும் இது வரைக்கும் இல்லாத அளவு இருக்கும். அதனால் வருமானம் வந்துட்டு உங்களுக்கு போதுமானதாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனம் வருந்தும்படியான செயல் நடக்குங்கிறதுனால நீங்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்யாதீங்க. உங்களோட வேலையை மற்றவங்க கிட்ட கொடுக்காதீங்க. சின்ன தவறு நடந்தாலும் அதன் விளைவுகள் பெரிதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்திருக்க சனி வக்கர பயிற்சி பார்த்தா உங்களுக்கு நல்ல மாதிரியான சாதகமான பலன் தாங்க அமைஞ்சிருக்கு. சனி பகவான் வந்துட்டு நல்லது செஞ்சிருந்தா கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். தீமை செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தீமை தான் செய்வார். ஏன்னா சனி பகவானை தனக்காரகன், எப்படி சொல்கிறது, அவரை வந்துட்டு நியாயக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்துட்டு நம்ம செய்யும் செயலுக்கு ஏற்ப பலனை தரக்கூடிய கடவுளுங்க. இப்போ நடந்திருக்கும் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, கட்டாயம் நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வழிபட்டு வாங்க.
சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுமே சிறந்த பலனை தருங்க. சனி வக்கர பயிற்சியின் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் ஏற்ற பலன்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன செஞ்சால் நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தேவையான அனைத்து பதிவுகளையுமே நாங்கள் நம்மளோட சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களது நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.